Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். dhanusu ராசியில் பிறந்த உங்களுக்கு தமிழ் சித்திரை மாதம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ சுருக்கமாக பார்க்குறோம். இந்த மாதத்தில் ஃபஸ்ட்டு உங்களுடைய பொருளாதார நிலைகள். இந்த மாதத்தில் உங்கள் கையில் பணம் தனம் இருந்தாலும் செலவுகளும் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். உங்களுடைய ராசி நாதன் குரு பகவான் கோச்சாரத்தில் 6ஆம் இடத்துல இருந்தால் கூட அவர் செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரத்தில் செவ்வாய் 8ல் இருக்கார். ஆகையினால இந்த மாதத்தில் நீங்கள் யாருக்கும் தேவையில்லாமல் கடன் எதுவும் கொடுத்துறதா இருந்தால் யோசித்து செய்யுங்க. ஏன்னா இந்த மாதம் நீங்கள் கொடுக்கக்கூடிய பணம் யார்கிட்ட கொடுத்தாலும் அந்த பணம் கைக்கு வர்றதில் நிறைய தடைகள் பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த பணம் திரும்ப வர்றதில் வாய்ப்பு ரொம்ப குறைவு. இந்த மாதம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. இதுவும் ரொம்ப முக்கியம். ஏதாவது நீங்கள் சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் இந்த மாதம் பண்ணிடுங்க. இதுவும் இந்த மாதம் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த மாதத்தில் நீங்கள் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய முயற்சிகள் ஏதோ ஒரு விதத்தில் இந்த மாதம் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். லைஃப்பில் நீங்கள் உங்களுடைய எய்ம் என்ன, ப்ராஜெக்ட் என்ன, உங்களுக்கான பிளானிங் என்ன, இதை எப்படி நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறது அப்படிங்கிறத ஐடியா பண்ணுங்கள். அதை நீங்கள் செயல்படுத்துங்க. கண்டிப்பாக இந்த மாதம் அதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. எதிர்பாராத நன்மைகள் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இருப்பாங்க. இதெல்லாமே நடக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் ஏதாவது சிறு தொழில், சுய தொழில் வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில் பண்ணுறவங்க, குறிப்பாக ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, பிளாட்ஃபாரம் பிஸ்னஸ் பண்ணுறவங்க அத்தனை பேருக்கும் ஓரளவுக்கு தொழில் பரவாயில்ல. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது கமிஷன் தொழில், ஏஜென்சி, புரோக்கரேஜ், கான்ட்ராக்டு, கன்சல்டன்சி, ஏதாவது ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஆள் அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த மாதம் உங்களுடைய துறைகளில் உங்களுக்கு வருமானம் சம்பாத்தியங்கள் கூடும். இந்த மாதத்தில் எதிர்பாராத பயணங்கள் இருக்குது. குறிப்பாக வேலையின் நிமித்தமான அந்த பயணம் உங்களுக்கு ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். dhanusu ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது ரொம்ப நாளாக வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினச்சிங்கன்னா மாற்றங்கள் நிறையா இருக்குது. அது இல்லாமல் உங்களுடைய சொத்துக்கள் ரொம்ப நாளைக்கு விற்காமல் இருக்குது, சேலாகாமல் இருக்குது, நல்ல விலைக்கு போகாமல் இருக்குது அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுடைய ப்ராப்பர்ட்டி எதிர்பார்த்த விலைக்கு போவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் உண்டு. இதெல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்கள் தான் சொல்லணும். இந்த மாதத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய எஃபர்ட் பண்ணக்கூடிய அத்தனை விஷயங்களும் நல்லா இருக்கும். எதிர்பார்த்த செய்திகள், எதிர்பாராத செய்திகள் எல்லாமே பரவாயில்ல.
இந்த மாதத்தில் நீங்கள் வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினச்சவங்களுக்கு கண்டிப்பாக மாற்றங்கள் உண்டு. நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்பு இதுவும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய சர்வீஸ் எப்படி இருக்குங்கிறத முக்கியமாக பார்க்குறோம். ஒரு பக்கம் உங்களுக்கு வேலை இல்லாமல் இல்லை, கண்டிப்பாக வேலை இருக்குது. ஏன்னா உங்களுடைய சர்வீஸ்க்குரிய சுக்கிர பகவான் 4ல் இருக்கார். ஆனால் அவர் வாங்கின நட்சத்திரம் குரு 6ல் இருக்கார். 6ஆம் இடம் என்பது வேலை, 4ஆம் இடம் என்பது உங்கள் வேலையில் இருக்கக்கூடிய அன்சாட்டிஸ்ஃபைட். ஸோ உங்கள் வேலையில் நீங்கள் எவ்வளோ உயர்ந்த பதவியில் இருந்தாலும் திருப்தியற்ற மனநிலை என்பது இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் இந்த மாதத்தில் dhanusu ராசியில் பிறந்த நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருந்தாலும் சரி, ப்ரைவேட் செக்டாரில் இருந்தாலும் சரி, எனி அதர் ரெஃப்யூட்டட் கன்சர்னில் நீங்கள் ஒர்க் பண்ணாலும் சரி, உங்கள் வேலையில் நீங்கள் திருப்திகரமாக பாருங்கள். வேலையில் ஒரு சாட்டிஸ்ஃபைடு இருக்குது அப்படிங்கிறத மறந்துடுங்க. முதல்ல வேலை இருக்கிறதே பெரிய விஷயமாக இந்த மாதம் இருக்குது. ஸோ வேலையில் உங்களுக்கு பெரிய லெவலில் இன்க்ரிமெண்ட்டோ, போனஸோ, இன்சென்டிவோ, அரியர்ஸோ வரலைன்னா ஒரி பண்ணாதீங்க. கிடைச்ச வேலையை ரசித்து பாருங்கள், இது ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்களுடைய 4ஆம் இடத்துல கிரகங்கள் இருக்கிறது. வேலையில் உயர்ந்த நிலைமையில் இருந்தாலும் வேலையில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது, போராட்டங்கள் இருக்குது, வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகள் இருக்குது. ஒரு பக்கம் உங்களுடைய சுப்பீரியர் உங்களுக்கு பெருசாக கோஆப்ரேட் பண்ணால் கூட உங்கள் கொலீக்ஸ் உங்களுக்கு வேலையில் சப்போர்ட் பண்ணுவாங்களான்னா கண்டிப்பாக கிடையாது. அதனால் கொலீக்ஸால் உங்களுக்கு வேலையில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. அதனால் அது விஷயத்தில் ரொம்ப கவனம். இந்த மாதம் அவசர அவசியம் இருந்தாலுடைய லோன் வாங்குறது, கடன் வாங்குறதை அவாய்ட் பண்ணுங்கள். இதுவும் இந்த மாதம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா அந்த ஆரம்பத்திலே சொன்னேன் நோயுடைய தன்மை கூடும்னு. ஆகையினால அது விஷயத்தில் ரொம்ப கவனம். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதி ரிசல்ட் வந்தால் ஃபேவரபுளாக இல்லை ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஃபேவரபிள், ரெண்டுமே இந்த மாதம் இருக்குது. ஸோ அதனால் இது உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து இந்த பலன்கள் இருக்கும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய 5ஆம் அதிபதியாக செவ்வாய் பகவான் 8ஆம் இடத்துல இருக்கார். அப்படி இருந்தாலும் இந்த மாதம் உங்களை அறியாத மகிழ்ச்சி சந்தோஷம் இருந்தால் கூட அதுக்காக நீங்கள் பெருசாக ஒரு ஹாப்பியாக இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலைகள் இல்லை. அந்த மனநிலையை நீங்கள் தான் இந்த மாதம் உருவாக்கணும். ஏன்னா இந்த மாதம் 23ஆம் தேதிக்கு அப்புறம் தான் உங்களுக்கு ஓரளவுக்கு எதுலேயுமே ஒரு திருப்தியான மனநிலை என்பதற்கும் ஒரு மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்கும். உங்களுடைய லைஃப்லேயே ஒரு சேஞ்சஸ் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது வரைக்கும் வேலையிலையும் சரி எல்லாத்துலேயுமே சரி உங்களுக்கு ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். பிஸ்னஸ்மே உங்களுக்கு சுமாராக இருக்குது. உங்களுக்கு தொழில் இல்லாமல் இல்லை, தொழில் விட்டு விட்டு நடக்கும். ஸோ இந்த மாதத்தில் உங்களுக்கு தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை அதுவும் இருக்குது.
இந்த மாதத்தில் நீங்கள் யாரெல்லாம் சொந்தமாக தொழில் பண்ணுறீங்களோ, நான் முதல்ல என்னென்ன தொழிலெலாம் நல்லா இருக்குன்னு சொன்னேன். இப்போ பொதுவாக தொழில் எப்படி இருக்குன்னு பார்க்கிற போது தொழில் சுமார். அதுக்காக தொழிலில் லாபம் இல்லாமல் இல்லை, லாபம் சுமார். இந்த காலங்களில் நீங்கள் யாரையாவது பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னருக்காக நீங்கள் உழைப்பீங்க அல்லது பார்ட்னர் லாபம் வேறு இதாக இருக்குது. உங்களுடைய மன வாழ்க்கை இந்த மாதம் 23ஆம் தேதிக்கு அப்புறம் தான் மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாகவும் இருக்கும். அது வரைக்கும் கணவன் மனைவி உறவு சுமாராக தான் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய 8ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கார். அவரும் சனி உடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால தேவையில்லாத எந்த விஷயத்துலையும் இந்த மாதம் தலையிடாதீங்க. யாருக்கும் கடன் கொடுக்கறத அவாய்ட் பண்ணுங்கள். சூரிட்டி செக்யூரிட்டி போகிறதுல கவனமாக இருங்க. கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எச்சரிக்கையாக இருங்க. ஸோ எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய 10ஆம் இடத்தை 4 கிரகங்கள் பார்க்குறது ஒரு பக்கம் உங்களுடைய அந்தஸ்து, கௌரவம், புகழ், செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி காப்பாற்றப்படும். நீங்கள் யாரோடையாவது பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து தொழில் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், பார்ட்னருக்காக நீங்கள் உழைப்பீங்க. இதான் இருந்துகிட்ருக்கு. பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும், ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு இந்த மாதத்தில் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ எது எப்படி இருந்தாலும் இந்த மாதம் உங்களுடைய 12ஆம் இடத்தை குரு பார்க்குறதுனால ஃபர்தராக நான் ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். ஆல்ரெடி நான் ரிசர்ச் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு இருக்குது. நான் பிஆருக்கோ க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன், வருமானு தெரியலைங்கிறவங்களுக்கு வரும். இந்த மாதம் நீங்கள் பெரிய லெவலில் ஷேர்ஸ்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ட்ரேடிங் பண்ணுறது, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறது எல்லாமே சுமார். பொதுவாகவே இந்த மாதம் உங்களுக்கு நார்மலாகவே இருந்துகிட்ருக்கு. எல்லா விதமான யூக வணிகங்களும் லாபத்தை கொடுக்குற மாதிரி ஒரு தோற்றம், லாபம் இல்லை. உங்களுடைய பணம் அல்லது பொருள் லாக் ஆகிறதுக்கான வாய்ப்பு அல்லது லாஸ் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் தான் இருக்குது. அதனால் அது விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் அடக்கி வாசிங்க. யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ உங்களோட ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த நல்ல சேல்ஸ் இருக்குது. ஒருவேளை நீங்கள் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்குமே பரவாயில்ல. குறிப்பாக நீங்கள் விவசாயத்தில் இருந்தீங்கன்னா மகசூல் லாபம் வருமானங்கள் உண்டு. இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் எங்கெல்லாம் முருகன் இருக்காரோ முருகனுடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் எங்கெல்லாம் சிவாலயங்கள் இருக்க சிவ தரிசனமாக பண்ணிட்டு வாங்க. குறிப்பாக இந்த மாதம் நீங்கள் பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய சக்கர தாழ்வாரம் நல்லா கும்பிடுங்க. அது இல்லாமல் வாய்ப்பு இருந்தால் சித்தர்களுடைய ஜீவ சமாதி போயிட்டு வாங்க. ஓரளவுக்கு எல்லாமே சாதகமாக அமையும். நன்றி, வணக்கம்.